கர்த்தர் மகிமையுண்டாவதாக. பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார், உலகத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்தமட்டும் செய்து வரும் கிரியையை மனுஷன் கண்டுபிடியான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. வேதத்தை படிக்கும்போது அவர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாக செய்திருக்கிறார். வேதத்தில் பார்த்தீங்கன்னா பூமி ஆரம்பித்த காலத்திலிருந்து ஒவ்வொரு காலப்பகுதியில் கர்த்தர் பூமி ஒவ்வொரு நட்சத்திரத்தெல்லாம் கரெக்டான வச்சிருந்தார். பூமிகள் மனுஷன் வாழ்கிறதுலையும் கர்த்தர் ஒரு டைம் வச்சிருப்பார். இப்போ ஆபிரகாமோட கர்த்தர் ஒன்று சொன்னார், உனக்கு நான் குழந்தை தருவேன்னா அவர் சொன்ன காலம் அவர் சொன்னதுதான். ஆனா அவர் சொன்ன காலத்துக்கு காத்திருக்கணும். ஸோ அதை காத்திருக்காத போது சில அவர் வேற ஒருத்தர் இஸ்மவேல் கல்யாணம் போகாது, இஸ்மவேல் வாரா சில பிரச்சனைகள் வருது. வேதத்தை பார்த்தீங்கன்னா எல்லாவற்றிலுமே கர்த்தர் சொல்ல ஒரு காலத்தை கர்த்தர் வச்சிருப்பார். அவருடைய காலம் நம்ம நினைப்போம் ஒரு விஷயங்கள் நடுவுல எனக்கு ஒரு முடிஞ்சு போச்சு, ஐயோ நம்ம பார்க்க பார்வை வேற, கர்த்தர் பார்க்க பார்வை வேற. இயேசு கிறிஸ்து பூமியில வாழ்ந்த காலத்திலுமே லாசரு மரித்து இருக்கும்போது அவங்க சகோதரி சொல்லும்போது, நீங்க இருந்திருந்தா அவங்க இறந்து போயிருக்க மாட்டானே. ஆனா கர்த்தர் வராரு, மரித்து நான் அடக்கம் பண்ணப்பட்டு 4 நாள் கழிச்சு வராரு. அவங்க உடம்பு அந்த உடம்பையும் கர்த்தர் வெளியேடு உயிரோடு உயிர்ப்பிக்கிறார். அவருடைய வேலை, அந்த அவருடைய கர்த்தருடைய வேலை வரும்போது, அவருடைய டைம் வரும்போது, அவன் மரித்திருந்தாலும் சரி, உலர்ந்து போயிருந்தாலும் சரி, எந்த காரியம் வந்தாலும் அந்த காரியம் ஜெயமாக முடியும். அவருடைய வேலை, அவருடைய வேலை வரும்போது எல்லா நேரத்தையும் செய்வார். உங்க வாழ்க்கையில நீங்க ஏதாவது காரியத்தை ஜெபித்து கொண்டிருக்கலாம், ஏதாவது விஷயமாக போயிட்டு இருக்கலாம். உங்களுக்கும் கர்த்தர் ஒரு டைம் வச்சிருப்பார். உங்க காரியத்துக்காக கர்த்தர் வேலை வச்சிருப்பார். கண்டிப்பாக அந்த வேலையை ஒரு ஜெயத்தை தருவோம். அந்த வேலையில உங்க சிறையிருப்பு திரும்பப்படும். அந்த வேலையில உங்களோட ஆரோக்கியம் கண்டிப்பாக பெறும். அந்த வேலையில உங்களோட எல்லா தடைகளும் நீங்கும். அந்த வேலையில நீங்க கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிப்பீங்க. அந்த வேலையில நீங்க எல்லாவற்றையும் சாட்சியா வாழ்வீங்க. அந்த வேலையில ராஜாக்கள் உங்களை தேடி வைக்க செய்வார். அர்ப்பணிப்போம். நம்ம செய்ய வேண்டியது, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது குறை குற்றங்கள் இருக்குமானால், அந்த காலப்பகுதியில் தள்ளி போவதற்கு காரணமாக இருக்குமானால், கர்த்தர் ஒரு மன்னிப்பு கேட்டு கர்த்தருடைய பாதத்தில் அர்ப்பணிப்போம். உங்களுக்காக கர்த்தர் ஒரு காரியத்தை வச்சிருப்பார். உங்களுக்காக ஒரு காலத்துக்கு நேர்த்தியாக அவர் டைம்ல கண்டிப்பாக உங்களுக்கு ஜெயத்தை தருவார். பூமி எல்லாம் சிருஷ்டித்த தேவன் உங்க வாழ்க்கையிலும் ஒரு ஜெயத்தை வல்லமையை கேட்க செய்வார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.